திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனதந்தன தனதந்தன தனதந்தனதான தனதந்தன தனதந்தன தனதந்தனதான தனதந்தன தனதந்தன தனதந்தனதான தனதான. இதசந்தன புழுகுஞ்சில மணமுந்தக வீசி யணையுந்தன கிரிகொண்டிணை யழகும்பொறி சோர இருளுங்குழல் மழையென்பன வரசங்கொளு மோகக் குயில்போலே. இடையுங்கொடி மதனன்தளை யிடுகுந்தள பார இலையுஞ்சுழி தொடைரம்பையு மமுதந்தட மான இயலங்கடி தடமும்பொழி மதவிஞ்சைகள் பேசித் தெருமீதே. பதபங்கய மணையும்பரி புறமுங்கொலி வீச நடைகொண்டிடு மயிலென்பன கலையுஞ் சுழலாட பரிசும்பல மொழியுஞ்சில கிளிகொஞ்சுகை போலப் பரிவாகி பணமுண்டென தவலம்படு நினைவுண்டிடை சோர இதுகண்டவர் மயல்கொண்டிட மனமுஞ் செயல்மாற பகலுஞ்சில இரவுந்துயில் சிலவஞ்சகர் மாயை துயர்தீராய். திதிதிந்திமி தனதந்தன டுடுடுண்டுடு பேரி டகுடங்குகு டிகுடிங்குகு படகந்துடி வீணை செகணஞ்செக வெனவும்பறை திசையெங்கினு மோதக் கொடுசூரர் சிரமுங்கர வுடலும்பரி யிரதங்கரி யாளி நிணமுங் குடல்தசையுங் கடலென செம்புன லோட சிலசெம்புள்கள் கழுகுஞ் சிறுநரியுங் கொடியாட பொரும்வேலா. மதவெங்கய முறிகொண்டவர் மழுவுங் கலைபாணி இடமன்பொடு வளருஞ் சிவைபுகழ் சுந்தரி யாதி வளருந்தழல் ஒளிர்சம்பவி பறைவிண்டில தோகை தருசேயே. வதனஞ் சசிஅமுதம் பொழிமுலை நன்குர மாதோ டிசையுஞ் சுரர்தரு மங்கையொ டிதயங் களிகூர வருபந்தணை நகர்வந்துறை விமலன் குருநாதப் பெருமாளே.